வணக்கம், இது Kishotv. நான் கிஷோ. இன்று இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற ஒரு விடயம் ஒன்று மிக முக்கியமானது. அதாவது நீங்கள் நாட்டுக்கு திரும்ப போகிறத பற்றி, அதாவது உங்களோட சொந்த நாட்டுக்கு இலங்கைக்கோ அல்லது இந்தியாவுக்கோ திரும்ப போகிறத பற்றி. அப்போ பிறகு வக்கம் விடுமுறையில் போகிறத பற்றி என்று நினைச்சிடாதீங்க. நிரந்தரமாக நீங்கள் பிரான்ஸை விட்டு நிரந்தரமாக உங்களுடைய நாட்டுக்கு போகிறத பற்றி, அதிலும் குறிப்பாக விசா இல்லாத ஆட்கள் நாங்கள் இனி நாட்டை விட்டு போக போகிறோம், இனி எங்களுக்கு இங்கே வேண்டாம். அதிலும் குறிப்பாக அதாவது இனி எங்களுக்கு பிரான்ஸே வேண்டாம், ஐரோப்பாவே வேண்டாம், நாங்கள் எங்களோட நாட்டில் போய் இருக்க போகிறோம் என்று முடிவு எடுத்த ஆட்களுக்கு தான் இந்த வீடியோ. அது சம்பந்தமான நடைமுறைகள், நீங்கள் எப்படி போகலாம், என்ன செய்யலாம், எங்கெங்கே போகணும், என்னென்ன மாதிரியெல்லாம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய ஊர், அதாவது நாடு மட்டுமில்லை உங்களுடைய ஊர் வரைக்கும் கொண்டு போய் விடுவார்கள்.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அது சம்பந்தமாக தான் இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை முடியும் வரையும் பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படி போகணும் என்று முடிவெடுத்தாக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அல்லது யாரென்றாலும் இப்படி போகிறதுக்கு முடிவெடுத்தாக்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை கொடுங்கோ. ஏனென்றால் ஒரு சில பேர் வந்து கொமெண்ட்ஸ்லேயே கேட்டிருந்த நீங்கள், அப்போ உங்கள் எல்லாருக்குமான பதிலான வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போது. அப்போ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல என்னுடைய வீடியோக்குள்ளே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய செய்திகள் சமூகம் சார்ந்த விடயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் என்னுடைய மக்களுக்காக. அதுலேயும் இப்போ நான் இறுதியாக வெளியிட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலங்கையில் உதவிகள், அதாவது ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்கிறோம் என்ற போர்வையில் சில யூடியூபர் ஆட்கள் வந்து செய்கிற அட்டகாசங்கள், மக்களை போட்டு படுத்துகிற பாடுகளை வந்து ஒரு வீடியோவில் நான் தெளிவாக விட்டிருந்தேன். நான் உண்மையிலேயே கிட்டத்தட்ட 1400 பேருக்கு மேலே அந்த வீடியோக்கு லைக் பண்ணியிருந்தேன். நீங்கள் பல நூறு கொமெண்ட்ஸுகள், அதில் எவ்வளவு மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை அப்படி கொட்டியிருந்தீங்க. நான் நினைச்சதை நீங்கள் சொல்லிட்டீங்க. இவங்கள் செய்கிற அட்டகாசங்கள் எங்கட மக்களை போட்டு படுத்துகிற பாடன்னு நிறைய அந்த கொமெண்ட்ஸை வாசிங்கன்றால் அவ்வளவு ஆதங்கத்தோட மக்கள் இருந்திருக்கிறோம். அப்போ நானும் ஒரு வீடியோ விட்டோன்னே அப்படியே தங்களோட மன குமுறல் எல்லாத்தையும் வெளியில் வந்து கொமெண்ட்ஸ் வாயிலாக எல்லாரும் தெரிவிச்சிருந்தீங்க. இந்த லைக் பண்ணாக்கள், கொமெண்ட்ஸ் வழியாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சாக்கள், அப்படி எனக்கு ஆதரவு தந்தாக்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இதுபோல சமூகம் சார்ந்த வீடியோக்களுக்கு உங்களுடைய மென்மேலும் ஆதரவுகளை நான் எதிர்பார்க்கிறேன். எல்லாரும் தமிழால் ஒன்றிணைவோம், தமிழர்களாக இருப்போம். அப்போ உங்களோட மனதில் இருந்த ஆதங்கங்கள், பாரங்கள், ஆத்திரங்கள், வேதனைகள் எல்லாத்தையும் எந்த வீடியோ பார்த்தோன்னு கொமெண்ட்ஸ் வாயிலாக எல்லாரும் தெரிவிச்சிருக்கீங்க. உங்களோட மனதில் இருந்த அந்த பாரமும் ஆத்திரமும் என்னுடைய வீடியோ பார்த்தப்புறம் நீங்கள் சொன்னபடியே உங்களுக்கு அது குறைஞ்சிருக்கும் என்று நிச்சயமாக நான் நினைக்கிறேன். சரி, நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். அப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோன தலைப்பு நான் முதல்ல சொன்ன மாதிரி நாட்டுக்கு திரும்ப போகிறத பற்றி நிரந்தரமாக. அதை வந்து பிரெஞ்சில் எப்படி சொல்கிறோன்னா aide au retour volontaire, aide au retour volontaire. இதை வந்து நான் உங்களுக்கு எழுத்து வடிவத்திலையும் போட்டு விட்றேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு தேவைப்படும். இந்த நடைமுறை தேவைப்படுறாங்களுக்கு நான் பிறகு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அப்போ இது சம்பந்தமாக தான் இன்று இந்த வீடியோவில் ஒருக்கா தெளிவாக பார்க்க போகிறோம். அப்போ அந்த நடைமுறை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் ஒருக்கா ஏன் நீங்கள் போக விரும்புகிறீங்கள் என்றதை வந்து நான் எனக்கு தெரிஞ்சதை கேள்விப்பட்டதுகள் எனக்கு சொன்ன காரணங்களை சொல்கிறேன். நிறைய மக்கள் அதாவது போகிறதுக்காக விசா இல்லாமல் இல்லை விசா இருக்கிறார்கள் கூட முடிவெடுத்திருக்கணும். என்ன பிரச்சனை என்றால் அதுலேயும் குறிப்பாக இந்த விசா இல்லாதாக்களை வந்து பார்த்தீங்கள் என்றால் விசா இல்லை, வேலை இல்லை, மதிப்பு இல்லை, கௌரவம் இல்லை, இப்படி சொல்லன்னா துயரங்களோட வாழுகிறார்கள். அதுலேயும் இந்த விசா இல்லாத மக்கள். அப்போ அவை என்ன பண்ண வேண்டாம், நாங்கள் இப்படி வாழ்றதை விட நாட்டுக்கு போகிறது எவ்வளவோ நல்ல என்று சொல்லி முடிவு பண்ணணும். ஆனால் அவர்களுக்கு எப்படி போகிறது, யார்கிட்ட போகிறது, எங்கே போகிறது என்ற விசா இல்லை. அப்போ சும்மா விசா உள்ளாக்கள் மாதிரி டிக்கெட்டை போடணும் போக முடியாது. அப்போ இதுக்கென்ற ஒரு நீண்ட நடைமுறை ஒன்று இருக்குது. அதை என்ன செய்யலாம், எது செய்யலாம் என்று இப்படியான முடிவெடுத்த ஆட்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்த்தாக்களும் வந்து நிறைய மக்கள் வளவு மாதிரி என்னுடைய வீடியோக்குள்ளே வந்து தங்களுடைய கருத்துக்களையும் கொமெண்ட்ஸில் வந்து நிறைய விஷயங்களை தெரிவிப்பார்கள். இங்கே வந்து அதாவது ஐரோப்பாவுக்கு வந்து அதிலும் குறிப்பாக பிரான்ஸில் நான் இருக்கக்கூடிய பிரான்ஸில் பற்றி சொல்கிறேன். பிரான்ஸுக்கு வந்தால் இனி என்ன தீமை வரும், விசா கிடைக்குமா கிடைக்காதா, ஏற்கனவே வந்தவர்கள் இப்போ பல வருடங்களாக 10-15 வருஷம் வாழ்கிறார்கள் கூட விசா இல்லாமல் இருக்கணும். இது மாதிரியான ஆட்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகளை வந்து நிறைய மக்கள் இந்த வீடியோவுக்கு நிச்சயமாக கொமெண்ட்ஸ் ரீதியாக நிறைய விஷயங்களை சொல்லுவார்கள். அப்போ இனி எதிர்காலத்தில் ஐரோப்பாவுக்கோ இல்லை பிரான்ஸுக்கோ வர்றாங்க நிச்சயமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. அதை விட மக்கள் தங்களுடைய ஐரோப்பாவில் வாழ்கிற மக்கள் நிறைய கருத்துக்களை இந்த கொமெண்ட்ஸில் தெரிவிப்பினோம். அது எல்லாத்தையும் வடிவாக பார்த்து போட்டு இனி நீங்கள் வரலாமா இல்லையான்னு முடிவெடுங்கோ. அப்போ என்ன கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், பழைய ஐரோப்பா மாதிரி பழைய France மாதிரி இனி இருக்காது. அப்போ நீங்கள் இனி இங்கே வருகிறது விசா கிடைக்கும்ன்றது மிக மிக கடினமாக இருக்கும்ன்றதை நான் சொல்கிறேன். இனி நிறைய மக்கள் தங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் தெரிவிப்பினும். அதை நீங்கள் பார்த்துட்டு எல்லாம் சரி என்றால் அப்புறம் நீங்கள் வாரதை பற்றி யோசிக்கலாம். ஆனால் இந்த வீடியோவையும் கொமெண்ட்ஸையும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. இனி இங்கு வந்தால் மிக மிக ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் இங்கே ஐரோப்பாவிலையும் சரி பிரான்சிலையும் சரி இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. மற்றது பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக நான் முதல்ல சொன்ன மாதிரி விசா இல்லாதாக்கள் இங்கே வாழ்றீங்கள். நிறைய படியங்கள் வந்து உங்களுக்கு 40 வயது தாண்டிட்டுது, 39 வயது, 40, 42, 43, சில பேர் 45 வயதுகளே நெருங்கி 10 வருடம் 15 வருஷமாக விசாவே இல்லை. ஏதோ ஒரு போறீங்க, ஏதோ ஒரு வேலை செஞ்சோண்டு இருக்கிறீங்க, இன்னும் கல்யாணம் கூட கட்ட இல்லை. ஒரு யோசிச்சு பாருங்க, வாழ்க்கை ஒரு தடவை தான். இப்படியே பிரான்சில் இப்படியே இருந்து விசா கிடைக்குமா என்றால் இவ்வளவு காலம் கிடைக்காதது. நீங்கள் அது சில நேரம் அது உங்களோட தலைவிதி என்று சொல்லலாம், உங்களோட முயற்சி இல்லை என்று சொல்லலாம், இப்படி பல சம்பவங்கள் நாங்கள் சொல்லலாம். ஆனால் விசா இல்லை என்று இவ்வளவு காலம் வாழ்றீங்களா? நீங்கள் இத்தனை வயசாகிட்டீங்க, நாளைக்கு உங்களுக்கு ஒரு கல்யாணம் வேண்டாமா, புள்ள ஊட்டி வேண்டாமா, உங்களுக்கு ஒன்று வாழ்க்கை வேண்டாமா? வாழ்க்கை ஒரு தடவை தான். நான் சொன்ன வயதுகளில் இருக்கிறார்கள். இனி உங்களுக்கு ஒரு விசா கிடைச்சு, உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுங்களேன், இனி போட்டு இனி ஒரு 3-4 வருஷம் செல்லும் இல்லையா அந்த நடைமுறையில் விசா கிடைச்சு பிறகு ஒரு திருமணம் செய்து இனி அங்கிருந்து மனைவி வர்றதுக்குண்டா இப்போ அதுவும் சரியாக லேட் ஆகுது.
ஓகே, ஆக குறைஞ்சு 2 வருஷம் கொண்டு வச்சுக்கொள்ளுங்கள். அதுக்கு நிறைய நடைமுறைகள் இதெல்லாம் சேர்ந்தால் எத்தனை வயசில் எப்போ குடும்ப வாழ்க்கையில் செட்டில் ஆகிறது? அப்போ கிடைக்கும் கிடைக்கும் என்று இப்படியே நம்பிக்கொண்டிருக்கிறீங்க. வடிவா ஓகே, இல்லை நான் இங்கே தான் இருப்பேன், எப்படியும் எடுத்துருவேன் அப்படி ஒரு நம்பிக்கை என்றால் ஓகே, அந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்த வீடியோ ஓகே வேண்டாம். ஆனால் கிடைக்குமா, இவ்வளோ காலம் கிடைக்க இல்லை, இனி நான் என்ன செய்யறது, எனக்கு எத்தனை வயசு, எனக்கு ஒன்று வாழ்க்கை இருக்குது, காசு மட்டும் வாழ்க்கை இல்லை என்றதை நீங்கள் என்ன செய்து கொள்ளணும், முடிவு பண்ண வேண்டும். அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு நல்ல முடிவை எடுங்கள். இருக்க போகிறீங்களா, நாட்டுக்கு போக போகிறீங்களா, வாழ்க்கை ஒரு தடவை தான் உங்களுக்கு என்று சொல்லி வாழ போகிறீங்கன்னா எதிர்காலத்தில் யாரும் உங்களை பார்க்குறது? இப்போ ஓகே, இப்போ உடம்பில் நல்ல தெம்பு இருக்குது, அது இருக்குது, பலம் இருக்குது, எல்லாம் இருக்குது. உங்களோட தேவை வந்து கன பேருக்கு தேவைப்படும். வயசாக ஆக பிரான்ஸுக்கு கூட உங்களோட தேவை என்ன செய்யப்படாது, தேவைப்படாது. ஏனென்றால் வயசாக ஆக குடும்பத்துக்கு தேவைப்படாத சூழல் இல்லை. அப்போ இப்போ நீங்கள் இருக்கிற சூழல் இன்னும் ஒரு 10 வருஷத்துல 5 வருஷத்துல இருக்காது. அப்போ இதுக்கு இந்த விசா இல்லாமல் உள்ளாக்கள் இப்போ ஒரு திடமான முடிவை எடுங்கள். நீங்கள் இப்போ எடுக்கிற முடிவு நிச்சயமாக எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மையை செய்யும் என்று நான் நம்புறேன். இல்லை இங்கேயே இருக்க போறீங்கன்னா இப்படியே இருங்கோ. ஆனால் விசா வந்தால் பரவாயில்லை, இல்லை உங்களுக்கே உங்களோட நிலைமை தெரியும் தானே, கிடைக்குமா இல்லையான்னு ஓரளவு அப்படி ஒரு சூழல் இருந்தால் நீங்கள் ஒரு திடமான முடிவை எடுக்கிறது நல்ல. நாட்டுக்கு போகிறது என்று சொல்லிச்சுன்னா போகிறது மிக மிக நல்ல. இங்கிருந்து எதிர்த்து போராட போறீங்கள் என்றால் அது கூட உங்களுடைய விருப்பம். ஆனால் நான் சொல்றதை என்னுடைய கடமையை சொல்லிட்டேன். அடுத்ததை பார்த்தீங்கன்னா எத்தனை தந்தைமார் எத்தனை தாய்மார், அதுவும் பெரும்பான்மை அப்பாக்கள் தான். பிள்ளை பிறந்த உடனே பிரான்ஸுக்கு வந்திருப்பீங்க, 10 வருஷம் 15 வருஷம், சில நேரம் பிள்ளைக்கு ஒரு 5 வயது 10 வயதில் பிரான்ஸுக்கு வந்திருப்பீங்க. இப்போ விசாவும் இல்லை, 10 வருஷம் 15 வருஷம் 8 வருஷம் 9 வருஷம், பிள்ளைகளுக்கு 18 வயது 19 வயது தாண்டிட்டுகள். அப்போ என்ன வாழ்க்கைன்னு யோசிச்சு பாருங்க. விசாவும் இல்லை, ஏதோ அங்கே படாத கஷ்டப்பட்டு மிக குறைஞ்ச சம்பளங்களில் வேலை செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு வீட்டுக்கும் கொஞ்சம் காசை கொடுக்குறீங்க, குடும்பத்திலேயே ஒரு பற்றொன்று இல்லாமல் போய் பிள்ளைகளும் வளர்ந்து நீங்களும் இந்த வாழ்க்கை ஒரு தடவை தான். அப்போ இனியும் எதிர்காலத்தில் வயசு போன பிறகு இப்படியே வண்டி ஓட்ட போறீங்களா, அல்லது இனி என்றாலும் குடும்பத்தோட போய் ஒரு வாழ்க்கை தான், அதை கடைசி காலத்தை என்றால் நிம்மதியாக ஏதோ ஒரு நேரம் சாப்பாட்டை சாப்பிடாலும் நிம்மதியாக குடும்பத்தோட உற்றார் உறவினர்களோட வாழ போறீங்களா என்றதை நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய காலம் இது என்றதை மறந்துடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயம், நாங்கள் பேச்சு வழக்கில் பிரான்ஸில் சொல்லுவோம் வைன் கோஷ்டி என்று சொல்லுவோம். வைன் கோஷ்டி என்றால் என்னென்னா, இதை வேறு நாடுகளிலிருந்து பார்க்குறாக்களுக்கு ஆக சொல்கிறேன். விலை குறைஞ்ச வைன் 2 யூரோ 3 யூரோ கொண்டு விலை குறைஞ்ச வைனுகள், விலை குறைஞ்ச மண்டையை கழுவுற பியரெல்லாம் இருக்கு. அந்த பியரெல்லாம் வாங்கி குடிச்சு போட்டு ரோட்டிலேயே படுத்துருவாங்களா அந்த வெறியாக்கள் பார்த்துருவாங்க, ரோட்லேயே படுத்துருப்பாங்க, குடிச்சு குடிச்சு அம்புறதை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ தமிழாக்களும் என்னது, பல பேர் திரியினம், பல பேர் இருக்கணும். ஓகே, ரோட்டில் படுத்திருக்கணும், பரிசுக்கெல்லாம் தெரியும், பார்க்குகளில் படுத்திருக்கணும், ரோட்டுகளில் படுத்திருக்கணும், வைன் கோஷ்டி ஆயிட்டு வேண்டாம் என்ன குடிச்சு குடிச்சு மதுவுக்கு அடிமையாகி சாப்பிட்றீங்களா அப்படியே சரி பல பேர் திரியினம். கேதனோர் என்ற இடத்திலேயே நான் பார்த்துருக்கிறேன். நீங்கள் கார்டன் ஓட்டன்னு பேச்சு வழக்கில் சொல்லுவீங்க, பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் கூட. அப்போ இது மாதிரியான ஆட்கள் அந்த விசா இல்லாமல் அப்படியே விடுபட்டு விடுபட்டு வந்து அப்படியே இந்த வைன் கோஷ்டி மாதிரி இந்த நிலைமைக்கு என்ன செய்யணும் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ தயவு செய்து தமிழ் மக்கள் எங்களுடைய சமூகம் சார்ந்து இப்படி ஏதாவது இப்படியான நபர்கள் இப்படி இந்த சூழ்நிலைக்கு போகிறார்கள் என்றால் நிச்சயமாக முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பார்த்து பிடிச்சி இங்கே போ இங்கே போன்னு நான் சொல்கிறத கேட்டு அந்த நபரை நாட்டுக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லம். அங்கே அவர் என்ன செய்யுங்கள், குடும்பங்கள் பார்க்கும், அல்லது இங்கே இருந்து இப்போ நான் சொன்ன நிலைமைக்கு தான் வந்து விடுவார்கள். இன்னும் நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது மறக்க முடியாத உண்மை. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி இப்படி ஒன்று மதுவுக்கு அடிமையாவார்கள், விசாவும் இல்லை, வயது போயிடும், உளவியல் ரீதியான பாதிப்பு, யோசனை, அப்படியே அடுத்த கட்டத்துக்கு போய் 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 இப்போ நான் சொன்ன மாதிரி சூழ்நிலைக்கு மனநிலையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் சில பேர் வந்துட்டார்கள், சில பேர் இன்னும் எதிர்காலத்தில் வர போகிறார்கள். அப்போ தயவு செய்து தற்சமயம் பல வருடங்களாக விசா இல்லாதாக்கள் ஒரு முடிவு பண்ணுங்க. அதாவது இங்கிலீஷில் சொல்லுவாங்க, decision making is very very important. என்ன முடிவு எடுக்கிறது மிக மிக முக்கியம். அங்கேயே அங்கேயே நான் என்ன செய்ய போகிறேன், கண்டிப்பாக நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிற நேரம் இது. இப்படியே காலத்தை என்ன செய்ய வேண்டாம், இனி இருந்து ஓட்ட வேண்டாம். 40 45 தாண்டிட்டேன்டாலே இப்போ பல இடங்களில் வேலையே தரமாட்டாங்க. அப்போ நீங்கள் விசாவும் இல்லை, வயதும் போகுது, கொஞ்சம் வருத்தக்காரராக வந்துட்டீங்கள் என்றால் எதிர்காலத்தை ஒருக்கா யோசிச்சு பாருங்க. யார் உங்களை வச்சு பார்ப்பார், யார் உங்களுக்கு சாப்பாடு தருவாங்க. அப்போ உங்களால் இருக்க முடிஞ்சால் ஓகே, அல்லது ஒரு முடிவை எடுங்கள். அப்போ நான் இப்போ சொன்னவை எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்கள் நினைக்கலாம், இப்போ என்ன மக்களை வந்து நாட்டுக்கு நிரந்தரமாக போக சொல்லி ஊக்குவிக்கிறீங்களான்னு கேட்கலாம், நினைக்கலாம். கேட்டால் ஆம், நான் ஊக்குவிக்கிறேன். யாரை ஊக்குவிக்கிறேன் என்று இப்போ நான் சொன்னேன் தானே, இந்த மக்கள் அதாவது விசா இல்லாமல் படாத துன்பங்களை படுற மக்கள் இங்கே இருந்து மென்மேலும் படுறதை விட நாட்டுக்கு போகுங்கோன்னு சொல்லி நான் ஊக்குவிக்கிறேன். நிச்சயமாக நான் போங்கோண்டும் சொல்லுறேன். அதோட இன்னும் ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்ல வேணும். பல பெண்கள், பல குடும்ப தலைவிகள் எனக்கு இலங்கையிலிருந்து மெயில் பண்ணணும், என்னுடைய வீடியோக்குள்ளே பார்த்து போட்டு தங்களோட கணவர் இங்கே பிரான்ஸில் தான் வந்து 5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு ஒரு 3 வருஷம் அப்புறம் இந்த தொடரும் இல்லை, மற்றது இன்னும் ஒரு ஆள் இந்த கல்யாணம் கட்டுறேன்னு சொல்லி போட்டு வந்துட்டார், 10 வருஷமாகி என்ன கூப்பிடே இல்லை, எந்த தொடரும் இல்லை. இப்படி பல குடும்ப தலைவிகள் பெண்கள் வந்து கணவர் மாற்ற படத்தையும் போட்டு எனக்கு மெயில் பண்ணணும். தயவு செய்து உங்களுடைய வீடியோக்குள்ளே இவைகளை போடுங்கோ, தொடர்பில்லை, கண்டுபிடிக்க வேணும், வேறு எங்கே இருக்கிறார்களா என்னென்று எதுன்னு தெரியாதுண்டு. அப்போ அது விசாவோட உள்ளாக்களா அல்லது விசா இல்லாமல் அப்படியே விடுபட்டு விடுபட்டு குடும்ப தொடர்பெல்லாம் அற்று இப்போ நான் சொன்ன மாதிரி எங்கேயும் தானாக திரிகிறார்களா என்று எனக்கு எதுவுமே தெரியாது. அப்போ உண்மையிலே யோசிச்சு பாருங்க, குடும்பங்களை விட்டு குடும்ப இதுகளை விட்டு, அதாவது அங்கே உள்ள குடும்பம் இப்படி நினச்சி கொண்டிருக்குது, என்னுடைய கணவர் அல்லது என்னுடைய சொந்த பந்தம், எனக்கு கல்யாணம் பேசினவர், வருவர் என்று சொன்னவர், கட்டுவர் என்று சொன்னவர், அவர் எங்கே இருக்கிறார், பிரான்ஸ்லேயோ எங்கேயோ வாழணும்னு சொல்லி கொண்டிருக்கணும். ஆனால் அவர்கள் இப்படி விசா இல்லாமல் அது இல்லாமல் மனநிலையாக பாதிக்கப்பட்டு ஏதோ எல்லாம் பாதிக்கப்பட்டு எங்கேன்றே தெரியாது. அப்போ இப்படியெல்லாம் வாழ்கிறதை விட நான் சொன்ன மாதிரி என்னது, நாட்டுக்கு போய் கடைசி காலத்தில் என்னாலும் குடும்பத்தோடு வாழ்கிறது, ஒரு நேரம் சாப்பிட்டா கூட குடும்பத்தோடு வாழ்கிற நல்லம் தானே. அதை விட இங்கிருந்து படாத பாடுபட்டு மிக குறைஞ்ச சம்பளங்களில் வேலை செய்கிறத விட நீங்கள் அங்கே என்ன செய்யலாம், அங்கே போய் நிம்மதியாக ஒரு இந்த சூழ்நிலையில் வாழ்கிறத விட அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு தோட்டத்தையோ என்னத்தையோ செய்து என்ன செய்யலாம், மிகவும் சந்தோஷமாக வாழலாம்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மற்றது இன்னும் ஒரு விஷயம் என்னென்றால், ஏற்கனவே இது மாதிரி பாதிக்கப்பட்டு பல பேர் பிரான்சிலிருந்து போயிருக்கிறீங்க, நீங்களா விரும்பியும் போயிருக்கிறீங்க, பிடிச்சும் விசா இல்லைன்னு சொல்லி பிடிக்கிற இடங்களில் நிறைய பேர் ஏற்றி இருக்கிறாங்க, ஏற்றி கொண்டும் இருக்கிறாங்க. ஓகே தானே? அப்போ நீங்கள் அப்படி போனாக்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தா நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஒரு தயவு செய்து இனி வரப்போகிற மக்களுக்காக கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. நீங்கள் எப்படி போனீங்க, அப்புறம் அங்கே போய் என்ன நடந்தது, இப்போ அங்கே வேலை வாய்ப்பு எப்படி, நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க என்று உங்களுடைய அனுபவத்தை தயவு செய்து இந்த கொமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவிச்சிங்கள் என்றால் அப்போ அது வந்து இங்கே உள்ள மக்களுக்கு என்னது ஒரு வாய்ப்பாக அமையும். அல்லது உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய சூழல் இருந்தால் நீங்கள் ஃபோன் நம்பர் போட வேணும், நீங்கள் அப்படி இங்கேருந்து இனி எதிர்காலத்தில் வரப்போகிற ஆட்களுக்கு நீங்கள் ஏற்கனவே அங்கே போய் இருக்கிறீங்கள் என்ற முறையில் உதவி செய்கிறதுக்கு உங்களுக்கு மனப்பான்மை இருந்தால் தயவு செய்து உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை போடுங்க. இவர்கள் மின்னஞ்சல் மூலமாக உங்களை தொடர்பு கொண்டு பிறகு வேணுமெண்டா ஃபோன் நம்பரை வாங்கி ஆளாளுக்கு பேசிக்கொள்ளுங்க. அப்போ இனி வரப்போகிற ஆட்களுக்கு உங்களுடைய அனுபவம் ஒரு நிச்சயமாக பெரிய ஒரு உதவி செய்யும் என்று நான் நம்புகிறேன். ஏதோ ஒரு வகையில் தயவு செய்து எங்களுடைய சமூகத்துக்கு உதவிகளை செய்யுங்கள். அதோட பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து உண்மையிலேயே போக விருப்பம், அந்த ஒரு படங்களில் சொல்கிற மாதிரி போகணுமென்று தான் தோன்றது, எங்கே போகிறோன்னு தெரியல மாதிரி போகிறதுக்கு விருப்பம் நாட்டுக்கு, அங்கே போய் என்ன செய்கிறதுன்னு தெரியல, என்ன செய்கிறது, என்ன தொழிலை செய்கிறது, எப்படி வாழ்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. அப்போ நிறைய பேர் வந்து இப்போ இலங்கையில் வந்து இந்த யூடியூபர் மூலமாக எல்லாம் அங்கே உள்ள மக்களுக்கும் உதவி செய்கிறீங்க. அப்போ அதே மாதிரி இங்கே வெளிநாடுன்னு நம்பி வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நீங்கள் என்ன செய்யலாம், உதவிகள் செய்யலாம். இங்கே நல்ல உதவி செய்யக்கூடிய சூழலில் உள்ள மக்கள் அல்லது அங்கிருந்து ஏதாவது ஒரு நிறுவனங்களோ என்னென்றாலும் உதவி செய்யக்கூடிய சூழலில், அதாவது வெளிநாட்டிலிருந்து திரும்பி வார ஆட்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம் அல்லது நான் உதவி செய்கிறேன் என்று யாராவது சொன்னால் நிச்சயமாக பல பேர் இங்கே வாழ்க்கையில சீரழிஞ்சு போய்கொண்டிருக்கு, விசா இல்லாமல் படாத பாடுபடணும். நிச்சயமாக நம்பி வருவார்கள். நீங்கள் அவர்களுக்கு பல கோடியொன்றும் கொடுக்க தேவையில்லை. ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வேலையோ நீங்கள் கொடுத்து விட்டாலே நிறைய பேர் என்ன செய்வார்கள், வருவார்கள். அப்போ அப்படி செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தாலும் தயவு செய்து கொமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவியுங்கோ, உங்களுடைய மின்னஞ்சலை போடுங்கோ, என்ன மாதிரி நான் உதவி செய்யறேன்னு போடுங்கோ, அல்லது நீங்கள் எனக்கு மெயில் பண்ணால் கூட என்னுடைய மெயில் அட்ரஸ் கூட இந்த இதில் இந்த வீடியோவில் வருது, மெயில் பண்ணால் கூட நான் உங்களை தொடர்பு கொள்வேன். என்ன வகையான உதவி என்று சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்கள்ட்ட கேட்டுட்டு நான் அதை மக்களுக்கு தெரிவிப்பேன். அப்போ நீங்கள் உங்களுடைய உதவிகளை நம்பி அவர்கள் வருவார்கள். வந்தார்கள் என்றால் நிச்சயமாக நாட்டில் அவர்களால் நன்றாக வாழ முடியும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்குது. நீங்கள் வந்து தானாக, அதாவது சுய விருப்பின் பேரில் நீங்கள் இந்த பிரான்ஸை விட்டு நீங்கள் வெளியேற போறீங்கள் என்றால் என்ன செய்யணும் என்று அந்த நடைமுறை இருக்க சொல்கிறேன்னு பாருங்க. முதலாவதாக நீங்கள் ஒஃபிக்கு தான் போகணும். அதாவது நீங்கள் எந்த டொமசெல், அதாவது எங்கே வசிக்கிறீங்களோ அந்த ஏரியாவுக்கு எந்த ஒஃபி இருக்குதோ நீங்கள் என்ன செய்ய வேணும், அங்கே போக வேண்டும். அங்கே போனீங்கன்னா சில நேரம் வந்து என்ன செய்ய வேண்டாம், இப்போ அந்த செக்யூரிட்டி வந்து வாசலிருந்து எல்லாம் உங்களை விட மாட்டாங்க. அப்போ நீங்கள் பிரெஞ்சு தெரிஞ்சாக்கள் இப்போ நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்க, அல்லது இப்போ நான் சொல்கிற இந்த வசனத்தை எழுதி பேப்பரில் காட்டினீங்கன்னா உள்ளே விடுவாங்க. Aide au retour volontaire, இதை இப்படியே நீங்கள் சொல்லுங்க, aide au retour volontaire. பிறகு உங்களோட நாட்டின் பேரை போடுங்க. இப்போ இலங்கைண்டா ஸ்ரீலங்கான்னு சொல்லுங்க. அப்போ அந்த நபருக்கு தெரியும், ஓகே இவர் நாட்டுக்கு போகிறாருண்டா. அப்படி உங்களுக்கு இது கூட சொல்ல தெரியாட்டி நீங்கள் எழுதிட்டு நாட்டின் பேரை போட்டு எந்த நாடோ அந்த நாட்டின் பேரை போட்டுட்டு நீங்கள் கொடுத்தீங்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு ரோந்தை கொண்டு தருவார்கள். உங்களுடைய பழைய விசாவை முடிஞ்ச விசான்னு சொல்லிங்கன்னா பழைய விசாவை என்ன தின்றாலும் கொண்டு நீங்கள் போனீங்களா சரி. முதலாவது ரோந்தை வந்துட்டுண்டாலும் பிறகு உங்களுக்கு என்னது அங்கால படிப்படியாக எல்லாத்தையும் வழிகாட்டுவாங்க. இனி என்னென்ன செய்வாங்கன்னு சொல்லி சொல்லி பார்ப்போம். எல்லாம் சரி என்றால் ஒஃபி உங்களுக்கு என்ன மாதிரியான பயணத்தை ஏற்படுத்தல செய்யும் என்று சொல்லி சொன்னால் ஃப்ரேது voyage என்றால் அதாவது டிக்கெட், உங்களுக்கு போவதற்கான விமான பயண டிக்கெட் எடுத்து தருவார்கள். எட் ஃபினான்சியர் அதாவது நிதி ரீதியான உதவிகள், நிதி ரீதி என்று சொல்லி அதாவது என்னென்ன லிஸ்ட் எல்லாம் தரணும். பெரும்பான்மையாக நீங்கள் அங்கே போய் நாட்டில் போய் ஒரு சிறிய தொழில் துவங்குவதற்கோ அல்லது ஒரு தொழிற்பயிற்சியை படிப்பதற்கோ அதுக்கேற்ற உதவிகளை செய்வார்கள். உங்களுடைய தகமைகளுக்கு ஏற்ப நீங்கள் இலங்கையில் என்னென்ன படிச்சீங்க, என்னென்ன செய்தீங்கள், என்னென்ன தொழில் செய்தீங்கள் என்று அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்வார்கள். மற்றது பார்த்தீங்கன்னா சட்டப்படி பிரான்ஸை விட்டு வெளியேறுவதற்கான அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது நிர்வாக ரீதியான அனைத்து தயார்படுத்தல்களையும் செய்வார்கள். நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான சகல விதமான நிர்வாக ரீதியான அலுவல்களையும் உங்களுக்கு ஒஃபி செய்து தரும். சுருக்கமாக சொல்லலாம், நீங்கள் சட்ட ரீதியாக பிரான்ஸை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து டாக்குமெண்ட், அனைத்து ஆவணங்களும் ஒஃபி உங்களுக்கு செய்யும். செய்து கையில் மட்டும் தெரியல, ஏர்போர்ட்கான வந்து உங்களை ஏர்போர்ட்டுன்ற போர்டிங், அதாவது நீங்கள் ஏர்போர்ட்டுன்னு உள்ளுக்கான வருவார், நீங்கள் பிளேன் ஏறும் மட்டும் அவர்கள் கொண்டு உங்களை ஏற்றி விடுவார்கள். யார்? ஒஃபிக்காரர். நீங்கள் இந்த முறையில் போனீங்கள். மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காண்டா ஓகே, நீங்கள் ஸ்ரீலங்கா பிளேனில் ஏற்றி எல்லாம் உங்களை எல்லாம் விட மாட்டாங்க. அதாவது இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்களா, இப்போ நான் ஓகே, நான் ஸ்ரீலங்கா தான், என்னுடைய குடும்பத்திட்ட நான் போக வேணும், நான் வந்து இப்போ நான் யாழ்ப்பாணம், நான் மட்டக்களப்பு, நான் வவுனியா, நான் திருகோணமலை, நான் அங்கே தான் போகணும் என்றால் உங்களுடைய ஊருக்கான கொண்டு போய் விடுவார்கள். அதை நீங்கள் முதலே சொல்லணும். இல்லை நான் நாட்டுக்கு மட்டும் போக போறேன் என்றால் உங்களை கொண்டு போய் கொழும்புல மட்டும், அதாவது நீங்கள் கொழும்பு வரைக்கும் போவதற்கான உதவியை மட்டும்தான் செய்வார்கள். அப்போ நீங்கள் என்ன கொண்டு போய் என் குடும்பத்தில் கையில் கொடுங்கோ, என்னுடைய ஊர் இது என்று முதலே பதிஞ்சார், அதுக்கான நீங்கள் போவதற்கான அனைத்து செயற்பாட்டையும் ஒஃபி செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யார் போகலாம், அதாவது யார் இதுக்கு தகுதியானவர்கள் என்றால் விசா உள்ளாக்கள். உங்களுக்கு தெரிந்தால் உங்களுக்கு விசாக்கள் முறையான விசா இருந்தால் நீங்கள் செய்ய முடியாது, அது நீங்களே போகலாம் தானே, முறையில் ஒஃபிக்கு போவான். இது வந்து யாருக்கு என்று சொல்லி சொன்னால் நீங்கள் அதாவது சோத்தி விசா என்று சொல்லி இந்த நாட்டை விட்டு வெளியேற சொல்லி விசா தந்தார்கள், பல காலமாக விசா போடாதார்கள், அதாவது விசாவே இல்லாதார்கள் சோம்பப்பியே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து அசியூல், அதாவது ஒரு அகதி அந்தஸ்து கேட்டு அது இன்னும் முடிவே வேற இல்லை, ஆனால் நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க, அது எனக்கு வேண்டாம், அகதி அந்தஸ்து கோரிக்கையை நான் இடநடுவில் விட்டுட்டு நான் நாட்டுக்கு போக போகிறேன், அந்த சூழ்நிலையில் உள்ளாக்கள். அப்போ இப்படியான சூழ்நிலையில் உள்ளாக்கள் மட்டும்தான் நீங்கள் ஒஃபி மூலமாக என்ன செய்யலாம், நீங்கள் நாட்டுக்கு போவதற்கான அந்த கோரிக்கையை முன்வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரெஞ்சு அரசாங்கத்தின் முறையின் கீழ் நீங்கள் நாட்டை விட்டு சட்ட ரீதியாக வெளியேறினீங்களே ஆனால் உங்களோட வீடுகான இவர்கள் எல்லாம் வழிகாட்டுற முறையில் நீங்கள் சட்டப்படியாக போகிற முறையில் நீங்கள் ஏதாவது உங்களை எதிர்காலத்தில் நீங்கள் அங்கே போனால் இலங்கையில் இது பிரச்சனை வரும் என்று பயந்தாலும் நீங்கள் சட்டப்படியாக போகிறபடியால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்றது ஒஃபி எல்லாம் உறுதி அளித்து தான் உங்களை என்ன செய்யும், அந்த நாட்டுக்கு உங்களை போக சொல்லி விடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒஃபி வந்து உங்களை ஏர்போர்ட்லேருந்து வந்து பிளேனில் ஏறுவதற்கான, அதாவது உள்ளுக்கெல்லாம் வருவார்களாம். ஏனென்றால் பிரெஞ்சு அரசாங்கம் தானே ஒஃபி, ஓகே தானே. அப்போ உங்களை பிளேனில் ஏற்றி விடுறதுக்கான போர்டிங் பாஸ்க்கான என்ன செய்வார்கள், வருவார்கள். அப்போ அதோட உங்களுக்கு பண உதவியும் செய்யப்படும். அது எவ்வளவு எதன்று தெரியல. இரண்டாவது உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் இதுகளை பொறுத்து நீ உங்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு போய் நீங்கள் தனிப்படி இரண்டால் ஒரு இது என்ன உதவி என்று சொல்லி நீங்கள் அங்கே போய் என்ன செய்ய போறீங்கள் என்று சொல்லி அந்த பண உதவிகள் வந்து மாறுபடும். அது உங்களுடைய சூழ்நிலைக்கு பொறுத்து. ஆனால் ஒரு பண உதவி செய்வார்கள். அப்போ உங்களுக்கு என்ன செய்வார்கள் என்றால் உங்களுக்கு ஒரு கோட் தருவார்கள், ஒரு டாக்குமெண்ட்டும் தந்து விடுவார்கள். நீங்கள் இப்போ நாட்டுக்கு போன உடனே இப்போ வெஸ்டர்ன் யூனியனோ அல்லது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பணம் வழங்குகிற நிறுவனத்தின் மூலமாக நீங்கள் அந்த என்ன செய்யலாம், இந்த ஒஃபிதார கோட்டையும் உங்களுடைய என்ன அடையாளத்தை வச்சுக்கிறீங்களோ அதை காட்டி நீங்கள் தான் என்று உறுதிப்படுத்தி அந்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சரி, அப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ என்ற இறுதிப்பகுதிக்கு வந்துட்டோம். சுருக்கமாக நான் சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட என்ன அடையாளப்படுத்தக்கூடிய ஆவணம் வச்சுக்கிறீங்களோ, வெறும் பாஸ்போர்ட்டு அல்லது பழைய விசா, முடிஞ்ச விசா, எதென்றாலும் எந்தென்றாலும் சரி நீங்கள் போகிறார்கள் நேர ஒஃபிக்கு போய் நான் சொன்ன மாதிரி ஒஃபிக்கு போங்கோ. அப்போ நீங்கள் போய் அந்த நீங்களாக விரும்ப போகிறீங்களேன்னு இப்போ நான் சொன்ன மாதிரி அதை நீங்கள் எழுதி கொண்டு போங்க, அல்லது வாயால் சொல்லுங்கள். ஒரு சின்ன வசனம் தானே சொல்லி எப்படி என்றாலும் கஷ்டப்பட்டு நீங்கள் விரும்புகிறார்கள் ஒரு ரோந்தேவு எடுத்துட்டீங்கள் என்றால் நீங்கள் சொல்கிற டைமுக்கு மட்டும் அந்தந்த டைமுக்கு போனால் சரி, மிச்சம் எல்லாத்தையும் ஒஃபி என்ன செய்யும், தானாக பார்த்துக்கொள்ளும். இவ்வளோ காலம் மன அழுத்தத்தோட வாழ்ந்த நீங்கள் போய்க்கு என்றாலும் அவங்களே எல்லாத்தையும் பார்த்து விடுவாங்க. நீங்கள் நிம்மதியாக என்ன செய்யலாம், ஊருக்கு போய் சொந்த பந்தத்தோட நல்ல மாதிரி இனிவரும் காலங்கள் எல்லாரும் வாழலாம் என்று நான் நம்புகிறேன். திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன், இதை யாருக்கு இங்கே விசா இல்லாமல் இருந்து துன்பப்படுற மக்களுக்கான ஒரு உதவி வீடியோ தான் இந்த வீடியோ. சட்டப்படி நீங்கள் நாட்டுக்கு போகலாம், இல்லைன்னா போக மாட்டோம் பிரான்ஸில் வாழ போகிறன்றார்களுக்குரிய வீடியோ இது அல்ல. வளவு மாதிரி இது ஒரு சமூகம் சார்ந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களை லைக் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி மிக முக்கியமான வீடியோக்குள்ளே என்னால் உங்களுக்கு தர முடியும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.